நாங்கள் அந்த எங்களுக்கு என்று சொல்லி ஒரு ஃபோம் கிரியேட் பண்ணி, இப்போ நீங்கள் அந்த பயனாளிகள் வந்து அதில் வந்து 5 வருஷம் நிற்கக்கூடாதுன்னு சொல்லி அது வந்து கிரியேட் பண்ணி இருக்குது வந்து. ஆகவே அதை சரியான முறையில் செய்வோம்.
இதை ஒண்டை ஏற்றி இப்போ அனுப்பி விட்டா வழியில். ஆ ஆ. அண்ணே அண்ணே போன அண்ணே போன. இதுதான் அந்த பயனாளிகளுக்காக வழங்கப்பட்ட போட்டுகள் வந்து உழவு இயந்திரங்கள் மூலம் ஒவ்வொரு சங்கங்களும் எடுத்து சென்று கொண்டிருக்காங்க. அந்த காட்சியை தான் நாங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கோம். இதுதான் வந்து இந்த கடத்தொழில் சங்கத்தால் கொடுக்கப்படுற, கடத்தொழில் சமாசங்களால் கொடுக்கப்படுற போட்டாக இருக்கிறது. இந்த போட்டின் அடிப்படையில் வந்து 20 சங்கங்களுக்கு இந்த போட் வழங்கப்பட்டிருக்கிறது. ரெண்டு போட்டுப்படி ஒரு சங்கத்துக்கு ரெண்டு போட்டின்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே இன்றைக்கு 20 சங்கங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக இதுக்கு வரப்பட்ட அந்த இன்ஜின் வந்து ஒரு மாதத்துக்குள்ளே இந்த பயனாளிகளுக்கு இன்ஜின் வழங்கப்படும் என்று சொல்லி இந்த அதிகாரிகள் கூறி வருகிறார்கள். இதன் தொடர்ச்சியாக, ஆனால் இது ஒரு தரமான போட்டுன்னு சொல்லி சொல்லுவேன் சில பேர், சில பேர் ஒவ்வொரு கருத்துக்களையும் சொல்லி வருகிறேன். இது அந்த முழுமையான தோற்றம்.
நாங்கள் அந்த எங்களுக்கு என்று சொல்லி ஒரு ஃபோம் கிரியேட் பண்ணி இப்போ நீங்கள் அந்த பயனாளிகள் வந்து அதில் வந்து 5 வருஷம் விற்கக்கூடாதுன்னு சொல்லி அதை வந்து கிரியேட் பண்ணி இருக்குது வந்து. ஆகவே அந்த அதை சரியான முறையில் செய்வோம். சமாசத்தினுடைய தலைவர் தங்கவேல் தங்கரூவன் இன்றைய தினம் இது என்ன யாழ்ப்பாணம் கிளிநொச்சி நீர் வழங்கல் மற்றும் சுகாதார திட்டத்தின் ஊடாக வடமராட்சி கிழக்கு கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசத்துக்கு 20 படகுகள் முதற்கட்டமாக கையளிக்கப்பட்டது. அதிலே இன்றைய தினம் 20 படகுகளும் மணக்காடு தொடக்கம் சுண்டிக்குளம் வரையான சங்கங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது. ஆக இந்த படகினை 5 வருடங்களுக்கு விற்க முடியாது. இதிலே அந்தந்த சங்கங்களுடைய பொதுச்சபை கூட்டங்களை கூட்டி சரியான பயனாளிகளை அந்தந்த சங்கங்களுடைய பொதுச்சபை கூட்டத்தினூடாக தீர்மானிக்கப்பட்டது. அதே நேரத்தில் கடத்தொழில் உதவி பணிப்பாளருடைய ஆலோசனைக்கு அமைவாக அந்தந்த சங்கங்களுடைய கடத்தொழில் பரிசோதகர்களும் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு சரியான பேர் பட்டியலை நாங்கள் தெரிவு செய்து இன்றைய தினம் முதல் கட்டமாக இந்த படகுகளை நாங்கள் வழங்கி இருக்கின்றோம். தொடர்ச்சியாக இன்னும் 20 படகுகள் நமக்கு கிடைக்கும். அதே சந்தர்ப்பத்திலே ஏனைய சங்கங்களுக்கும் இந்த இந்தியன் இழுவைப்படி மடகினால் பாதிக்கப்பட்டவர்கள், கடல் அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டவர்களையும் நாங்கள் உள்வாங்கி இந்த திட்டத்தை முழுமையாக நிறைவு செய்ய இருக்கிறோம் இரண்டாம் கட்டம். சரிதான். இதற்குரிய படகும் 40 ஹோஸ் இன்ஜினும் தான் வழங்கப்படும். அதே நேரத்திலே அந்த இன்ஜின் வந்து எங்களுக்கு இன்னும் எங்களுடைய கைக்கு கிடைக்க இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 30 நாளைக்குள்ள, இல்லை 35 நாளைக்குள்ள அந்த இன்ஜின் வந்து எங்களுக்கு கிடைக்கும். அதை நாங்கள்